இந்த மாடு நேரம் பத்து பத்து கறக்குதுன்னா இந்த மாட்டுக்கு வந்து நம்ம என்ன ஃபீட் ஃபர்ஸ்ட் தரணும், அது எவ்வளோ தண்ணி கெப்பாசிட்டி, அது எவ்வளோ எடுக்குது, அதை ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும். இப்போ பத்து லிட்டர்னா சும்மா அது பீசிடாது. இன்னைக்கு மாடு இங்கே எல்லாமே எடுத்துட்டு போகல நல்லாவே இருக்கும். ஏன்னா சென மாடு இப்படிதான் இருக்கும், கண்ணு போட்ட புதுசுலேயே மாடு இப்படிதான் இருக்கும். தீனி எடுக்க எடுக்க வந்து மாடு உடையுமா உடையாதான்னு சொல்லிட்டு நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். நோய் மேலாண்மையை பத்தி யாரும் சொல்றது இல்ல. பாலுக்கு என்ன ஃபீட் தரணும். இப்போ வந்து எல்லாருமே சொல்றாங்க சோள மாவு, கிழங்கு திப்பி, இது வந்து இது வந்து இதுதான் லோ காஸ்ட்ல இருக்கு, அது வந்து நம்ம கொடுத்தா வந்து பால் கறக்கும். ஆனா மாடு வந்து அது அது இருந்துச்சுன்னா ஈத்து பிடிக்குமா பிடிக்காதான்னு வந்து அதை பத்தி தெளிவான விளக்கம் யாருக்குமே கிடையாது. இப்போ இவ்வளோ வந்து ஒரு விஷயம் கேதர் பண்றேன் அப்படின்னா, நான் ஒரு லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட்டு, நான் வந்து யூடியூப் சேனல் பார்க்குறேன், இல்லை அதை பற்றி வந்து ஒரு சர்ச் பண்ணுறேன், டாக்டர்கிட்ட நான் கன்சல்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், இன்னைக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா போட்டு நான் ஒரு மாடு எடுக்கிறேன் அப்படின்னா அந்த மாடை நான் எப்படி பாதுகாக்கணும், அது ஒரு விஷயம் இருக்கு. இன்னைக்கு கிளைமேட் சேஞ்சினால பால் குறையுன்ற விஷயம் வந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரீடரும் மக்கள்கிட்ட வந்து இது வரைக்கும் தெளிவுபடுத்தல. கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னா எந்தெந்த ப்ராப்ளம் வரும்னு சொல்றாங்க, பால் குறையுன்ற விஷயம் சொல்ல மாட்டாங்க. அப்போ பால் ஒரு குறைஞ்சிச்சுன்னா எப்போ ரிட்டர்ன் வரும்? இப்போ மடி நோய் வந்து திடீர்னு வந்துருச்சு.